மென்பொருள் அதாவது Software, மின்கலம் அதாவது மின்சாரத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பேட்டரி. இந்த இரண்டிற்கும் என்ன சம்பந்தம் என்றால் இருக்கிறது. மனித மூளையினால் உருவாக்கப்பட்டவைதான் இந்த மென்பொருளும் மின்கலமும். எதற்காக? நமக்காக, இந்த உலக மக்களுக்காக ஒரு தொழில்நுட்பமாக அதை மாற்றி எல்லோருக்கும் பயன்படும் வகையில் செய்தவர்கள் யார்? நம்ம தாத்தாவா அல்லது முப்பாட்டனா? அல்ல, படித்த இளைஞர்கள், படித்த அறிவாளிகள். இந்த உலகத்திற்கு ஏதாவது நாம் தெரிந்து அதை தெரிவிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான். உலக நன்மைக்காகத்தான் நீங்கள் எத்தனையோ பிரார்த்தனை செய்கிறீர்கள். நீங்கள் பிரார்த்தனை செய்யாமலே இந்த உலக மக்களுக்காகவே பிரார்த்தனை செய்தவர்கள் நம் விஞ்ஞானிகள். லித்தியம் என்ற ஒரு உலோகம் இருக்கிறது. லித்தியம், சோடியம், பொட்டாசியம், கால்சியம் என்று சொல்வார்கள். அந்த லித்தியம்தான் மின்சாரத்தை சேமித்து வைக்கிறது. இது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் கையிலே மொபைல் வைத்திருக்கிறீர்கள் அல்லவா? அதில் நீங்கள் பேட்டரி உங்களுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. மின்சாரத்தை இந்த பேட்டரி மூலியமாகத்தான் அதற்கு ஏற்றுகிறீர்கள், மின்னேற்றம் செய்கிறீர்கள். சார்ஜிங்கன்னா மின் ஏற்றம் செய்கிறீர்கள். அது எது சேமித்துக் கொள்கிறது? இந்த லித்தியம் பேட்டரி தான். உங்களுக்கு அது வியப்பாக அல்லவா? நிச்சயமாக வியப்பாகத்தான் இருக்கணும். அந்த பேட்டரி சுத்தமாக டவுன் ஆகிவிட்டால், அதிலிருந்து மின்னேற்றம் எல்லாம் இல்லாமல் போய்விட்டால் உங்கள் மொபைல் வேலை செய்யாது. எப்படி நமக்கு சாப்பாடு தேவையோ அதுபோல் அந்த மின்சாரத்தை தரக்கூடியது தான் சாப்பாடு அந்த லித்தியம் மின்கலத்திற்கு.
இன்று உலகெங்கிலும் நம்மால் பேச முடிகிறது. யாரிடம் வேண்டுமானாலும் பேசலாம், எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசலாம். தமிழில் பேசலாம், ஆங்கிலத்தில் பேசலாம், உருதில் பேசலாம், எந்த மொழியில் வேண்டுமானாலும் நீங்கள் பேசலாம். அந்த அளவிற்கு நம் விஞ்ஞானிகள் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். உங்கள் மொபைலில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் மொபைலில் இருக்கிறது. நீங்கள் எல்லா மொழியிலும் யாரிடம் வேண்டுமானாலும் பேச முடியும், மின்சாரத்தை சேமிக்க முடியும். மின்சாரம் எங்கிருந்து வருகிறது? யோசித்தீர்களா எப்பொழுதாவது? யோசியுங்கள். எல்லாவற்றையும் நானே சொன்னால் எப்படி? படித்து தெரிந்து கொள்ளுங்கள். வாய்ப்பு இருக்கிறது, கூகுள் இருக்கிறது, விக்கிபீடியா இருக்கிறது. என்னை போன்ற ஆயிரக்கணக்கானோர் பதிவிட்டு வருகிறார்கள். அதெல்லாம் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். சும்மா ஒரு சாமி போட்டாவை வைத்து இனிய காலை வணக்கம் என்று சொல்கிறீர்களே, ஒரு விஞ்ஞானியின் படத்தை போடுங்களேன், எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள் யார் இவர் என்று. ஏன் உங்களுக்கு அப்படி தோன்றவில்லை? எப்படி ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதுதானே அவசியம். இதெல்லாம் பொழுதுபோக்குத்தானே. உழைக்கிறவன் எங்கோ ஒரு உழைப்பாளி ஏதோ ஒரு இடத்திலே உழைக்கிறான், தொழிற்சாலையிலோ வயலிலோ உழைக்கிறான். அதையெல்லாம் சேர்த்து வந்து ஒருவர் விற்கிறார். நாம் அதை வாங்கி பயன்படுத்துகிறோம். அங்கே யார் யார் இருக்கிறார்கள்? விவசாயிகள் இருக்கிறார்கள், விற்பனையாளர்கள் இருக்கிறார்கள், வாங்குபவர்கள் இருக்கிறார்கள், பயன்படுத்துபவர்கள் இருக்கிறார்கள். இதுதானே வாழ்க்கையில் உண்மை. வாழ்க்கை என்பது அதுதானே. ஒரு மனிதன் பிறந்த பிறகு இறந்துவிட்டால் யார் புதைப்பது? எந்த கடவுள் வந்து உங்களுக்கு புதைப்பாரா அல்லது எரிப்பாரா? அது அப்படி செய்பவர்களை நீங்கள் பாராட்டுகிறீர்களா? இழிந்தவனாக இழிப்பவனாக நீங்கள் அவனை கருதுகிறீர்களே, இது நியாயமா? வெட்டியான் என்று சொல்கிறீர்களே, அவனை பட்டியல் இனத்தில் மிக தாழ்வான இடத்தில் வைத்திருக்கிறீர்களே, நியாயமா? உங்கள் வீட்டிலே ஒரு புணத்தை ஒரு நாள் கூட வைத்திருக்க முடியுமா? முடியாதல்லவா? அப்படியே வைத்திருந்தாலும் அதற்கான சாதனங்கள் இன்று இருக்கிறதே. ஒரு வாரம் கூட வைத்து கொள்ளலாம், 10 நாள் கூட வைத்து கொள்ளலாம். பிணவரை இருக்கிறது, பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் விட்டுவிட்டு எதை எதையோ நீங்கள் சிந்திக்கிறீர்களே. மனித வாழ்க்கைக்கு, முன்னேற்றத்திற்கு நமக்காக அன்றாடும் சிந்திப்பவர்கள் இந்த விஞ்ஞானிகள்தான்.
உடல் சரியில்லை என்றால் உடனே மருத்துவமனைக்கு செல்கிறோம், இல்லை ஒரு மருந்தை வாங்குவதற்காக ஒரு மருந்து கடைக்கு போகிறோம். யார் செய்தார்கள்? எத்தனையோ விதமான முயற்சிகள் செய்து அதை ஆய்வின் மூலம் தெரிந்து இது சரியா, இது தவறா, இதனால் என்ன பக்க விளைவுகள் வரும் என்றெல்லாம் ஆராய்ந்து நம் நன்மைக்காக, இந்த சமுதாயத்திற்காக செய்பவர்கள் விஞ்ஞானிகள். அவரை நீங்கள் கொண்டாட வேண்டும். அதோ பாருங்கள், அனுமதி கொடுத்து விட்டது. எனவே இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.